ஸ்கூல் டாஸ்கில் வன்மத்தை கொட்டுற போட்டியாளர்கள், சிவா மேலே வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு, கோவத்தில் இருக்கிற சத்யா. ஸோ இந்த மாதிரி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த பிக் பாஸ் ஷோவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஸ்கூல் டாஸ்க் தான் இந்த வாரம் ஃபுல்லாக நடந்துட்டு இருக்குது. வழக்கம் போலவே ஒவ்வொரு சீசன்லையுமே ஸ்கூல் டாஸ்க் கொஞ்சம் கலகலப்பாகவும் பழைய ஞாபகங்களை நினைவுபடுத்துகிற அளவுக்கும் இருக்கும். ஆனால் இப்போ இந்த சீசனில் ஆரம்பிச்சப்பட்ட இந்த ஸ்கூல் டாஸ்க் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கர போராக இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஏற்ப அதில் இருக்கிற போட்டியாளர்கள் மற்ற போட்டியாளர்கள் மேலே இருக்கிற கோபத்தையும் வன்மத்தையும் கொட்டுற விதமாக தான் இருக்குது. அதாவது இதில் சில போட்டியாளர்கள் பள்ளி மாணவ மாணவிகளாகவும் ஒரு சிலர் ஆசிரியர்களாகவும் மாறியிருக்கிறாங்க. ஸ்கூல் நிர்வாகியினுடைய மகளா வர்ஷினி தேர்வாகி இருக்கிறாங்க. இவங்க விவாகரத்து செஞ்சு வெளியே அனுப்பின மாப்பிள்ளை வைஸ் பிரின்சிபல் அப்படிங்கிற கேரக்டர்ல அருண் இருக்கிறாரு. இதுக்கு அடுத்ததா ஃபாரின்லேருந்து வந்த மாரல் கிளாஸ் எடுக்கிற டீச்சராக ஜாக்லின் இருக்கிறாங்க. அடுத்ததாக Tamil teacher Manjari and love failure ஆகி பிடி டீச்சராக இருக்கிற ஜெஃப்ரி, இந்த மாதிரியாக பல கேரக்டரில் பலருமே மாறி இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போது நேற்று முடிஞ்ச ஒரு டாஸ்கில் பார்த்தீங்கன்னா யார் சரியாக பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழும்பிச்சு. அப்போது பல போட்டியாளர்கள் சிவகுமார் மேலே தான் குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. அதாவது இதில் சிவகுமார் வந்துட்டு வாட்ச்மேன் கேரக்டரில் இருந்தாலும் நைட்டில் பெண்களோட ரூமை அடிக்கடி எட்டி பார்க்குறாரு அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருந்துச்சு. அடுத்ததாக ஜாக்லின் மேலே தீபக் குற்றச்சாட்டை வச்சார். இதை தொடர்ந்து ஜாக்லின் மாரல் கிளாஸ் எடுக்கும்போது நமக்கு தெரிஞ்ச விஷயம் மற்றவங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிற மாதிரியா நினைக்கிறது அவசியம் இல்லை, நமக்கு தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்காக நம்ம அறிவாளியும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தீபக்கை மறைமுகமாக சுட்டி காட்டுற விதமாக ஜாக்லின் சொல்கிறாங்க.
இதை கேட்ட
தீபக் சூப்பர் அப்படிங்கிற மாதிரி நக்கலாக பதிலளிக்கிறாரு. இதுக்கு அடுத்தபடியாக எந்த இடத்துல பேசணும், எங்கே என்ன செய்யணும் அப்படிங்கிறத கவனித்து பேசணும் அப்படிங்கிறதுக்கு ராணவ எடுத்துக்காட்டாக சொல்கிறாங்க. ஆனால் இதுக்கு ராணவ் பதிலளிக்கிற விதமாக இது உங்களுக்கும் பொருந்தும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அடுத்ததாக ஜாக்லின் சத்யா கிட்ட லீடர்ஷிப் குவாலிட்டி ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்னா அதை சரியான முறையில் யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சத்யா இதை நீங்கள் ரிவ்யூ மாதிரி எனக்கு அட்வைஸ் கொடுக்க தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே ஜாக்லின் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா எழுந்து வெளியே போங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் சத்யா கோவப்பட்டுக்கிட்டு கிளாஸை விட்டு வெளியே போயிடுறாரு. ஆக மொத்தத்தில் கிடைச்ச வாய்ப்பை சரியாக யூஸ் பண்ணி மக்களை என்டர்டெயின்மெண்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி யாருமே யோசிக்கலை. எப்போ எல்லாமே கேப் கிடைக்குதோ அப்போ எல்லாமே மற்ற போட்டியாளர்களை வச்சு செய்யணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப ஒவ்வொருத்தவங்களுமே அவங்களுடைய வன்மத்தை கொட்டிக்கிட்டு வராங்க. ஸோ இதனால் பிக் பாஸ் பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக டல்லாக போயிட்டுருக்குது. ஸோ இனி இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீக் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக 13 பேர் வந்துட்டு எவிக்ஷனில் இருக்கிறாங்க. ஸோ இவங்களில் யார் இந்த வீக் வெளியேறுவாங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையுமே மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிவிடுங்க. அண்ட் அப்படியே இந்த வீக் டபுள் எவிக்ஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஒருவேளை டபுள் எவிக்ஷன் இருக்கிற பட்சத்தில் அந்த 2 பேர் யாராக இருக்கும் அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணுங்க. அதே போல் ராணுவ பார்த்தீங்கன்னா இந்த வீக் வெளியேறிடுவார் அப்படிங்கிற மாதிரி மக்கள் ஆரம்பத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இந்த ஸ்கூல் டாஸ்கில் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி ஒரே நாளில் ஆர்மி எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ராணுவுக்கு வந்துட்டு உருவாக்கி இருக்குது. ஸோ அதனால் ராணுவ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில நாட்கள் அங்கே தாக்கு பிடிப்பார் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.